அனைவருக்கும் வணக்கம். கேக்குதா? இந்த வாய்ப்பினை வழங்கியிருக்கக்கூடிய சீர்மை வெளியீடு நண்பர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். தந்தை பெரியாருடைய சிந்தனைகளை எடுத்துக்கணும்னு சொன்னா மூன்று விதமான தத்துவங்கள் அவருடைய சிந்தனைகளிலே தாக்கத்தை ஏற்படுத்தினார். ஒன்று கம்யூனிசம், இன்னொன்று பௌத்தம், மூன்றாவதாக இஸ்லாம். இப்படி சொல்லுகிற காரணத்தினாலேயே அவர் அந்த மூன்று தத்துவங்களையுமே முழுமையாக உள்வாங்கி அந்த கருத்துக்களுடைய அடிப்படையில் தான் தன்னுடைய சிந்தனைகளை அவர் வடிவமைத்துக் கொண்டார் அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. அவர் அந்த சிந்தனைகளை உள்வாங்கி தனக்கேற்றபடி அதை அவர் பிரதிபலித்தார். உதாரணத்துக்கு இப்போ நான் ஏன் முதல்லயே வந்து தெளிவாக வந்து மார்க்சியம் சொல்லாமல் கம்யூனிசம் என்று சொன்னேன். ஆனால் மார்க்சியம் என்பது ஒரு சமூக விஞ்ஞானம், அதுக்குள்ள இயக்கவியல் பொருள்முதல்வாதம், வரலாற்று பொருள்முதல்வாதம், நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆனால் பெரியாரை பொறுத்த வரைக்கும் அதை ஒரு பொது உடைமை, சமதர்மம் என்கிற அளவிலே உள்வாங்கி அதை பிரதிபலித்தவராக இருந்தார். அதே மாதிரி தான் பௌத்தம் என்பது, பௌத்தம் குறித்து பல்வேறு விதமான விளக்கங்கள்லாம் இருந்தாலுமே கூட புத்தி உள்ளவன் தான் புத்தர் என்கிற அடிப்படையில் அவர் தன்னுடைய கருத்துக்களை முன்வைத்தார். இப்ப இஸ்லாம் என்பதை அவர் எப்படி உள்வாங்கி கொண்டார் அப்படிங்கிற சில விஷயங்களை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறேன். உலக அளவிலேயே ஒரு கடவுள் மறுப்பை முன்வைத்த ஒருவர் தொடர்ச்சியாக இஸ்லாத்தை புகழ்ந்து, அண்ணல் நபிகளை புகழ்ந்து மிலாது நபி விழாக்களிலே கலந்து கொண்டார் என்று சொன்னால் அது தந்தை பெரியார் ஒருவராகத்தான் இருக்க வேண்டும், இருப்பார் என்று நான் நினைக்கிறேன். அவர் நபிகளை பற்றி பேசுகிற பொழுது பொதுவாகவே பெரியாருடைய பேச்சு என்ன மாதிரியானதாக இருக்கும் அப்படின்னா, ஒரு வள்ளுவரை பற்றி பேசுகிற பொழுது வள்ளுவர் இந்த விஷயத்தை வந்து சொன்னார், அதனால் நான் இதை சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி பேச மாட்டார். நான் சொல்லியிருக்கிற பல விஷயங்கள் ஏற்கனவே திருக்குறளில் இருக்கிறது, ஏற்கனவே வள்ளுவர் சொல்லியிருக்கிறார், அதனாலே நான் வள்ளுவரை போற்றுகிறேன் என்கிற அடிப்படையிலே தான் பெரியாருடைய கருத்துக்கள் இருக்கும். அந்த அடிப்படையிலே நபிகளை பற்றி அவர் சொல்லுகிற பொழுது ஏன் நான் நபிகளை போற்றுகிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி அவர் சொல்லுகிற பொழுது என்ன சொல்கிறான்னு சொன்னால், முதல்ல வந்து நபிகள் ஒரே கடவுள் வழிபாட்டு முறையை வந்து முன்வைத்தார். அப்ப பெரியார் ஒரு கடவுள் மறுப்பாளர் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து கேள்விகள் வருகின்றன. அதுக்கு அவருமே பதில் சொல்கிறார். இவர் நீங்க கடவுளே இல்லைங்கிறீங்க, ஆனால் ஒரு இறைவன் என்று சொல்லக்கூடிய நபிகள் நாயகத்தை நீங்கள் ஏன் ஏற்றுக்கொள்கிறீர்கள் அப்படிங்கிறப்ப பெரியார் என்ன சொல்கிறார்னா, நான் வந்து கடவுளே இல்லை என்று சொன்னாலுமே கூட இங்கே பலவிதமான கடவுள்கள், அந்த கடவுளுக்கு வந்து மனைவிகள், அப்புறம் வைப்பாட்டிகள், உற்சவங்கள், யாத்திரைகள், திருவிழாக்கள் இதெல்லாம் இருக்கக்கூடிய இந்த சமூகத்திலே குறைந்தபட்சம் ஒரு கடவுள் போதும் என்கிற ஒரு மனநிலைக்கு இந்த மக்கள் முதலில் வர வேண்டும். அதற்கு நபிகள் நாயகத்துடைய சிந்தனைகளை பின்பற்ற வேண்டியது மிக மிக முக்கியம் அப்படிங்கிறார். ரெண்டாவது, நான் நபிகளை ஏன் வந்து போற்றுகிறேன் என்கிற பொழுது, நபிகள் உருவ வழிபாட்டுக்கு எதிரானவராக இருந்தார். அரபு நாட்டிலே ஏராளமான உருவ வழிபாட்டு முறைகள் இருந்தன. அதை முற்றிலும் ஒழித்து அதை அறவே ஒழித்தவராக நபிகள் நாயகம் இருந்தார் அப்படிங்கிறார். இப்ப இந்த உருவ வழிபாடு அப்படின்னு சொல்றப்ப வெறுமனே இப்ப பௌத்தத்துல கூட புத்தர் சிலைகள் வழிபடக்கூடிய தன்மைகள் எல்லாம் இருக்கிறது. ஆனால் பெரியாரை பொறுத்த வரைக்கும் உருவ வழிபாடுங்கிறது ஏதோ ஒரு சிலையை வழிபடுவது அப்படிங்கிறத தாண்டி அதுல இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப இந்து மதத்துல ஒரு உருவ வழிபாடு என்பது ஒரு கருவறை அப்படிங்கிற ஒரு அதிகாரம் வருகிறது. அப்ப கோயில் கருவறை, கோயில்ல ஒரு சிலை இருக்கிறது, அங்க ஒரு வழிபாடு இருக்கிறதுன்னு சொன்னா அங்க ஒரு கருவறை இருக்கிறது, அதில் பூஜை செய்யக்கூடிய ஒரு அதிகாரம், ஒரு மேலாண்மை என்பது பார்ப்பனர்களிடம் இருக்கிறது. அப்ப கோயிலுக்குள்ள போவது, கோயிலுக்கு வெளியே நிற்பது, கருவறைக்கு வெளியே நிற்பது, கோயிலுக்கு வெளியே நிற்பது என்கிற பல்வேறு விதமான அதிகார படிநிலைகள் இருக்கிறது. இது அடிப்படையில் ஒரு உருவ வழிபாட்டில் இருக்கிறது என்கிற காரணத்தினால் உருவ வழிபாடே இருக்கக்கூடாது என்கிற அடிப்படைகளை நபிகள் நாயகத்தை நான் முன்மாதிரியாக பின்பற்றுகிறேன் அப்படிங்கிறார். இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னா, நபிகள் என்னை பொறுத்தவரை, நபிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு மனித தாய்க்கும் மனித தந்தைக்கும் பிறந்தவராக இருந்தார். அது மிக மிக முக்கியமானது. ஏன்னா நான் வந்து பல பேரிடம் வந்து சொல்லுகிற பொழுது அவருடைய கடவுள்கள், அவருடைய அவதாரங்கள் மனிதர்களுக்கும் மனிதர்களுக்கும் பிறந்தவர்கள் சொன்னாலே அவங்க வந்து அது ரொம்ப சங்கடப்படுகிறார்கள். குதிரை, கழுதை, நாய் போன்றவைக்கு பிறந்தவர்கள் என்று சொன்னால் அவர் ரொம்ப பெருமையாக நினைக்கிறார்கள் அப்படின்னு பெரியார் சொல்லுகிறார். இப்ப ராமனுடைய அவதாரம் என்பது குதிரைக்கு பிறந்தது என்றுதான் வால்மீகி ராமாயணத்தில் இருக்கிறது. அப்ப அது ஒப்பிட்டு சொல்கிற போல சொல்கிறார், நபிகளை பொறுத்தவரை ஒரு மனிதருக்கும் ஒரு மனித தாய்க்கும் மனித தந்தைக்கும் பிறந்தவராக இருந்தார். அந்த வகையில நான் நபிகளை ஏற்றுக்கொள்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் சொல்கிறார். அடுத்து என்ன சொல்கிறார் என்றால், நமக்கு எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம்தான், நபிகள் நாயகத்தை பொறுத்தவரை சமத்துவத்தை வலியுறுத்தியவராக இருந்தார். ஏற்றத்தாழ்வு என்பது இருக்கவே கூடாது என்கிற அடிப்படையிலே அவர் வலியுறுத்தியவராக இருந்தார். ஒரு கருப்பணத்தைச் சேர்ந்தவர் பிலாலை முதன் முதலாக ஒரு தொழுகை அழைப்பாளராக, பாங்கு ஓதுபவராக அவர் நியமித்தார். ஆக மொத்தம் இந்த சமத்துவம் என்பது ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரு நிலைமை என்பதை நபிகள் நாயகம் உருவாக்கிறார். இஸ்லாமியர்களை பொறுத்தவரை மற்றவர்களிடம் அவர்கள் சமத்துவமாக நடந்து கொள்கிறார்களா இல்லையா என்கிற கேள்விகள்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இஸ்லாமியர்கள் மத்தியிலே ஏற்றத்தாழ்வு என்பது இல்லை, அங்கே சமத்துவம் இருக்கிறது. அதற்கு காரணம் நபிகள் நாயகம் தான் என்று சொல்லுகிறார். கடைசி அவர் சொல்றப்ப சொல்லுகிறார் வந்து, எல்லாவற்றையும் விட மிக முக்கியமான ஒரு விஷயம், நபி நான் தான் கடைசி நபி என்று அறிவித்தார். அது எனக்கு ரொம்ப மிக முக்கியமான ஒரு விஷயம் என்று பெரியார் சொல்கிறார். அது சொல்றப்ப சொல்றார் வந்து, தான் தான் கடைசி நபி அப்படின்னு நபிகள் சொல்வதை நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் புரிந்து கொள்ளலாம். நான் எப்படி புரிஞ்சுகிறேன் என்று சொன்னால், இந்த ஆன்மீக துறையிலே, இந்த மதம் சார்ந்த துறையிலே நபிகள் நாயகத்திற்கு பிறகு அவரை போன்ற இவ்வளவு சீர்திருத்த கருத்துக்களை முன்வைத்தவர்கள், இப்படிப்பட்ட ஒரு சிந்தனைகளை முன்வைத்தவர்கள் பிறக்கவே கிடையாது. அதனாலதான் அவர் கடைசி நபி என்கிற ஒரு இன்டர்பிரேட்டேஷனையுமே பெரியார் முன்வைக்கிறார். பெரியார் வள்ளுவரையும் நபிகளையும் கூட ஒரு இடத்துல வந்து ஒப்பிட்டு அவர் பேசுகிறார். வள்ளுவர் பேசிய பல விஷயங்களும் நபிகள் பேசிய பல விஷயங்களும் மனித குல சிந்தனைக்கும் மனித குல விடுதலைக்கும் மிக முக்கியமானதாக இருந்தது. 2000 ஆண்டுகளுக்கு முன்பு வள்ளுவர் பேசிய விஷயங்களும் மனித குல சிந்தனைக்கானதாகத்தான் இருந்தது. அந்த காலகட்டத்தில் சொல்றார், அவர் வாழ்ந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு 1700 ஆண்டுகளுக்கு முன்பு நபிகள் பேசிய சிந்தனைகளும் மனித குல விடுதலைக்கானதாகத்தான் இருந்தது. இவர் வந்து ஒரு கடவுளை அடிப்படையாக வைத்து நபிகள் நாயகம் தன்னுடைய சிந்தனைகள் முன்வைத்தார். வள்ளுவர் எந்த கடவுள் என்றெல்லாம் அவர் சொல்லவில்லை அப்படிலாம் சொல்லிவிட்டு, ஆனாலும் வள்ளுவர் ஒரு இடத்துல தோற்று போகிறார், நபிகள் நாயகம் அந்த இடத்துல வென்று விட்டார் என்று சொல்லி பெரியார் சொல்கிறார். வள்ளுவரை பொறுத்தவரை அவர் நிறைய கருத்துக்களை அவர் சொல்லி இருக்கிறார். ஆனால் என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னா, வள்ளுவர் அந்த கருத்துக்களை சொன்னதை பல பேர் திருக்குறளை பாராட்டினார்களே தவிர வள்ளுவத்தை பின்பற்றுபவர்கள், திருக்குறளை பின்பற்றுபவர்கள் என்று யாருமே உருவாகவில்லை. ரெண்டு விஷயம் சொல்றார். ஒன்றா, திருவள்ளுவரை பின்பற்றுபவர்கள் என்று யாருமே உருவாகவில்லை. சைவர்களை பார்த்தோம்னா அவங்க வந்து நாயன்மார்கள் என்று ஒருவரை வைத்திருக்கிறார்கள், வைணவத்தில் வந்து ஆழ்வார்கள் என்று வைத்திருக்கிறார்களே தவிர யாருமே திருவள்ளுவரை ஒரு பின்பற்றுபவராக மாற்றவில்லை. இரண்டாவதாக என்னன்னா, திருவள்ளுவர் என்னென்னலாம் திருக்குறளை சொன்னாரோ அதற்கு நேர்மாறான கொள்கைகளை வந்து கடைபிடிக்கக்கூடியவர்கள் கூட திருவள்ளுவர் வந்து எங்களுடைய ஆள் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். சைவர்கள் திருவள்ளுவர் எங்களுடைய ஆள் என்று சொல்கிறார்கள். பார்ப்பனர்கள் வந்து திருவள்ளுவர் வந்து மயிலாப்பூர்ல தான் பிறந்தார், பார்ப்பனர் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். அப்ப திருவள்ளுவர் பல கருத்துக்களை சொன்னாலும் கூட அவரை பின்பற்றக்கூடிய ஒரு நிறுவனத்தை, அவரை பின்பற்றக்கூடிய ஒரு கூட்டத்தை அவர் உருவாக்கவில்லை. அந்த விஷயத்துல வந்து நபிகள் நாயகம் மிக முக்கியமாக தான் சொன்ன கருத்துக்களை பின்பற்றக்கூடிய, உலகம் முழுக்க பின்பற்றக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு நிறுவனத்தையும் அதை வந்து பின்பற்றக்கூடியவர்களையும் உருவாக்கிறார். அந்த இடத்தில் வள்ளுவரை விட நபிகள் நாயகம் வெற்றி பெற்ற இடமாக இருக்கிறது அப்படிங்கிறார். அவர் அந்த ஒரே கடவுள் அப்படிங்கிற விஷயத்தை பத்தி பேசுகிற பொழுது கூட பெரியார் என்ன சொல்கிறார்னா, நம்ம தமிழ் சமூகத்தில் கூட ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்றெல்லாம் கூட பலரும் பேசி இருக்கிறார்கள். எல்லாமே பேச்சளவில் எழுத்தளவில் இருந்ததை தவிர, ஏட்டளவில் இருந்ததை தவிர அவை எதுவுமே நடைமுறைக்கு வரவில்லை. ஆனால் நபிகளை பொறுத்தவரை அதை நடைமுறைக்கு கொண்டு வந்தவராக இருந்தார். அந்த அடிப்படையில வந்து நான் நபிகளை போற்றுகிறேன் அப்படின்னார். பெரியாரை பொறுத்தவரைக்கும் பெரியாருடைய சிந்தனைகள் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அவர் தற்காலத்தன்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அவர் பார்ப்பார். இப்ப இன்னைக்கு வந்து அது வந்து தேவையானதாக இருக்கிறதா, இன்றைக்கு வந்து நடைமுறைக்கு ஏற்றதாக அது இருக்கிறதா என்று அவர் பார்த்து விட்டு தான் எல்லாவித சிந்தனைகளையுமே பரிசீலித்து சொல்வார். இப்ப தன்னுடைய சிந்தனை பற்றி சொல்கிற பொழுது கூட அவர் சொல்வார், இன்னும் 50 ஆண்டுகளுக்கு பிறகு ஈவே ராமசாமி என்ற மூட கொள்கைக்காரன் இருந்தான் என்று இந்த உலகம் பேசும், ஏன்னா அன்னைக்கு உலகம் வேற மாதிரி மாறி இருக்கும் அப்படின்வார். அப்ப அவர் வந்து எல்லா மதங்களையும் வந்து அவர் வந்து பரிசீலித்து விட்டு அவர் சொல்லுகிறார், ஏன் வந்து நான் இஸ்லாத்தையும் நபிகளையும் ஆதரிக்கிறேன் என்று சொன்னால், இருக்கக்கூடிய எல்லா மதங்களும் அதான் ஒரு லேட்டஸ்ட் ரிலிஜனாக தோன்றியது. அப்ப அந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான நவீன சிந்தனைகள் இருந்ததோ அதையெல்லாம் உள்வாங்கி கொண்டதாக ஒரு இஸ்லாமும் நபிகளும் வந்து இருக்கிறார்கள், அதனால் நான் நபிகளை ஆதரிக்கிறேன் என்று சொல்லி பெரியார் பேசினார். அப்ப பெரியார் பேசுகிற பொழுது நபிகளை பற்றி மட்டுமல்லாமல் இஸ்லாத்தையும் தொடர்ச்சியாக அவர் ஆதரித்து பேசுகிறார் அப்படிங்கிறத நமக்கு தெரியும். உங்க எல்லாருக்குமே தெரியும், இணையொழிவு நீங்க இஸ்லாமிய நன்மருந்து என்கிற பெரியாருடைய சிறு நூல் அது வந்து திராவிடர் கழகத்தால் வெளியிடப்பட்டு பிறகு பலராலும் அது வந்து நூலாக்கம் செய்யப்பட்டு பரவலாக்கப்பட்டது அப்படின்னு. ஆனா பெரியாருடைய தொடக்க காலகட்டத்தில் அவர் காங்கிரஸ் கட்சியில் இருந்த காலகட்டங்களை நம்ம பார்த்தோம்னு சொன்னா, பொதுவாகவே இங்கே வந்து உருவான ஒரு இந்திய தேசியம் என்பது அடிப்படையில் இந்து தேசியத்துடைய கூறுகள் அமைந்ததாகத்தான் அது இருந்தது.
இந்து மகாசபை, RSS எல்லாம் உருவாவதற்கு முன்பு காங்கிரஸ் கட்சியினுடைய பலருடைய மனநிலை என்ன மாதிரியாக இருந்தது அப்படின்னு சொன்னா, இந்தியாவுடைய பாரம்பரியம், இந்தியாவுடைய பண்பாடு என்பதே இந்து பண்பாடு தான். பிரிட்டிஷ்காரர்கள் மட்டுமல்ல, இஸ்லாமியர்களாக இருக்கட்டும், கிறிஸ்துவ மதமாக இருக்கட்டும், எல்லாமே அந்நிய மதம் என்கிற ஒரு கருத்து எல்லாரிடமே இருந்தது. இந்திய தேசியத்தை ஏற்றுக்கொண்ட காங்கிரஸ்காரர்கள் எல்லாரிடமே இருந்தது. பாரதியார்ல இருந்து ஆரம்பித்து எல்லாரிடமும் அது இருந்ததை நம்ம பார்க்கிறோம். பெரியாரிடமும் அந்த தாக்கம் இருந்திருக்கிறது. வைக்கம் போராட்டத்தில் வந்து பெரியார் போராடுகிறார். போராடி அதற்கு பிறகு வந்து வைக்கம் போராட்டத்திற்கு அந்த வைக்கம் கோயிலை சுற்றி இருக்கிற பாதைகள் திறந்து விடப்படுகிறது. அந்த வெற்றி விழாவில் அவர் தலைமையேற்று பேசுகிற பொழுது பெரியார் பேசுகிறார். வைக்கம் போராட்டத்தை பற்றியெல்லாம் பேசிவிட்டு அவர் பேசுகிறார். நம்ம ஏன் இந்த வைக்கம் போராட்டம் நடத்துறோம்னா, இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இந்த கோயிலுடைய பாதைகள் திறந்து விடப்படவில்லை என்றால் இவர்கள் மதமாற்றம் செய்யப்படுவார்கள். அதை தடுப்பதற்காக வந்து நம்ம வந்து அவங்களுக்கான உரிமைகளை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி பெரியார் பேசுகிறார். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முறை வந்து வெளிப்படையாக அவர் சொல்கிறார், நானும் திருவாளர் தங்கப்பெருமாள் பிள்ளை, அவர் தான் பெரியார் வந்து பெரியாரோட குடியரசு இதழை வந்து ஆரம்பித்தவர்கள் ஒருவர். நானும் திருவாளர் தங்கப்பெருமாள் பிள்ளையும் ஜெயிலில் இருக்கிறப்ப வெளியில வந்து அப்படியாவது கிறிஸ்துவ மத மாற்றத்தை தடுத்து நிறுத்தணும்லாம் பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படிலாம் பேசுறாரு. தொடக்க கால குடியரசு இதழ்களை பார்த்தீங்கன்னா பெரியார் வந்து காங்கிரஸ் கட்சியை விட்டு வெளியே வருகிறார். காங்கிரஸ் கட்சியில இருந்து அவர் வந்து காஞ்சிபுரம் காங்கிரஸ் மாநாட்டிலே வகுப்புவாரி தீர்மானம், வகுப்புவாரி பிரதிநிதித்துவக்கான தீர்மானத்தை கொண்டு வருகிறார். அந்த தீர்மானம் தோற்கடிக்கப்பட்ட உடனே அவர் வெளியில வருகிறார். அவர் வெளியில வந்தாலுமே கூட கிட்டத்தட்ட ஓராண்டு ஒன்றரை ஆண்டுகள் காங்கிரஸ் கட்சி மீது நம்பிக்கையோட, குறிப்பாக காந்தியினுடைய தலைமையின் மீது நம்பிக்கை கொண்டவராக இருந்தார். அப்ப அந்த தொடக்க காலகட்டத்தில் வரக்கூடிய கட்டுரைகள்ல கூட இந்த தன்மைகள் இருப்பது அப்படிங்கிறத பார்க்கிறோம். குறிப்பா பார்த்தோம்னு சொன்னா வந்து திருச்சியில வந்து இந்து சபாவுடைய அமைச்சர் அப்படின்னு ஒருத்தர் கடிதம் எழுதுகிறார். அவர் வந்து எப்படியெல்லாம் நம்ம மதமாற்றத்தை தடுத்து நிறுத்த வேண்டும், நம்முடைய குழந்தைகளுக்கு நம்முடைய மதம் பற்றியெல்லாம் கல்வி ஏற்படுத்த வேண்டும் அப்படிலாம் எழுதுகிறார். அவர் யாருன்னு பார்த்தோம்னா, அவர் எழுதுகிறார் வந்து இந்து சபா உடைய அமைச்சர், திருச்சி இந்து சபாவுடைய அமைச்சர் கியாபி விஸ்வநாதம் பிள்ளை அப்படிங்கிற பேர்ல வந்து ஒரு கடிதம் ஒன்று வருகிறது. அவர் தான் பின்னால வந்து அந்த இந்திய தேசிய காங்கிரஸ் அந்த மனோபாவத்தை விட்டு வெளியேறி நீதி கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருந்து பின்னர் பெரியாரிடமிருந்து முரண்பட்டு தமிழ் தேசியத்தை முன்வைத்த முத்தமிழ் காவலர் கியாபி விஸ்வநாதம். ஏன் இதை சொல்றேன்னா, அந்த காலகட்டத்துல அன்னைக்கு இருந்த தேசியவாதத்தை முன்வைத்த எல்லாருக்குள்ளயுமே இந்த சிக்கல்கள் இருந்தது. அப்படி ஒரு தொடக்க காலத்துல பெரியார் வந்து அது தீவிரமாக முழுமையாக இல்லை என்றால் கூட அந்த சில கூறுகள் இருந்தது. அப்படிப்பட்ட பெரியார் தான் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துல முற்றிலுமாக வந்து அந்த கூட்டை உடைத்து பறக்கக்கூடிய ஒரு பறவையை போல அல்லது ஒரு பட்டாம்பூச்சியை போல முற்றிலும் ஒரு எதிர் திசைக்கு போகிறார். எந்த கேரளாவில் வந்து வைக்கம் போராட்டத்தினுடைய அந்த தலைமை உரையில இந்த மாதிரி மதமாற்றத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் சொன்னாரோ, அதே கேரளாவில் போய் முஸ்லீம்கள் மதமாற்றம் வந்து நியாயம்தான் சொல்லி பேச ஆரம்பிக்கிறார். எர்ணாகுளத்தில் நடக்கக்கூடிய ஒரு மதமாற்றம், ஈழவர்கள் வந்து முஸ்லீம்களாக மதமாறக்கூடிய விழாக்கள் அவர் கலந்து கொள்கிறார். அதுக்கப்புறம் கொச்சியில கலந்து கொள்கிறார். அப்ப சொல்கிறார் வந்து இப்படி கண்டிப்பாக மதம் மாற வேண்டும், இது வந்து இந்து மதத்தை ஒரு கலக்கு கலக்கி விட்டது அப்படின்னு இவர் எழுதுகிறார். அப்ப ஏன் வந்து அவர் வந்து இஸ்லாமிய மதமாற்றத்தை முன்வைக்கிறார் அப்படிங்கிறப்ப அதற்கும் சில காரணங்களை இவர் அடுக்குகிறார். மிக முக்கியமாக அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னா வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம், இன்னைக்கு வந்து அவர் வந்து இந்து மதத்தை விட்டு வெளியேற வேண்டும் அப்படிங்கிறப்ப நமக்கு ஒரு 4 சாய்ஸஸ் இருக்கு. ஒன்னு இஸ்லாம், கிறிஸ்துவம், பௌத்தம், சீக்கியம்.
அப்ப வந்து சீக்கியம் அப்படிங்கிறது நமக்கு பெரிய அளவில் அதனுடைய நடைமுறைகள் பற்றி நமக்கு தெரியாது. பௌத்தம் என்பதையுமே கூட பெரியார் ஒரு காலகட்டத்தில் ஆதரித்து பேசியிருக்கார். கிறிஸ்தவ மதத்தை கடுமையாக விமர்சிக்கிறார். ஏன்னா வந்து இங்க என்ன மாதிரியான சாதி முறைகள் இருக்கிறதோ அது கிறிஸ்தவ மதத்துல இருக்கிறது. இங்க இருக்கக்கூடிய வன்னியர் அங்க போனா கிறிஸ்தவ வன்னியர் ஆகிறாரு, இங்க இருக்கக்கூடிய நாடார் அங்கே போனா வந்து கிறிஸ்தவ நாடார் ஆகி விடுகிறார். அம்பேத்கர் 1956 தான் பௌத்த மதத்துக்கு மாறுகிறார். ஆனால் 1930களிலே அவருக்கு மதம் மாற வேண்டும் என்கிற சிந்தனை உருவாகிவிட்டது. அப்ப இந்து மதத்தை விட்டு வெளியேற வேண்டும் அப்படிங்கிறப்ப பெரியார் சொல்கிறார், நீங்க இந்து மதத்தை விட்டு வெளியேறணும்னா நீங்க வந்து இஸ்லாத்துக்கு போங்க, சாதாரணமா போகாதீங்க, ஒரு 1 லட்சம் பேரையாவது நீங்க கூட்டிட்டு போங்க, நான் வேணா ஒரு 1000 பேர் 10,000 பேர் நான் வேணா தர்றேன் உங்களுக்கு, நீங்க இஸ்லாத்துக்கு போங்க அப்படின்னு தான் 30களை சொல்கிறார். 1956 அவர் பௌத்த மதத்துக்கு போகிற பொழுதும் கூட அதை ஆதரிச்சு பேசுறப்ப கூட பெரியார் சொல்கிறார், நீ பௌத்த மதத்துக்கு போனதை நான் ஆதரிக்கிறேன், இருந்தாலும் என்னன்னா நீங்க பேசாம இஸ்லாத்துக்கு போய் இருந்திருக்கலாம், ஆனா பௌத்தம் என்பது ஏதோ ஒரு வகையில இந்து மதத்தோடு கலக்க செய்யப்பட்டு விட்டது அப்படிங்கிறார். அப்ப அவர் என்ன சொல்கிறார்னு சொன்னா, ஏன் வந்து இஸ்லாத்துக்கு போகணும் அப்படிங்கிறப்ப வந்து பெரியார் சொல்லக்கூடிய இரண்டு மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ஒன்று என்னன்னா உடனடியாக வந்து ஒரு விடுதலை கிடைக்கிறது, உடனடியாக அடையாள மாற்றம் நடக்கிறது. 5 மணிக்கு ஒரு தலித் வந்து இஸ்லாமியனாக மாறிவிட்டார்னு சொன்னா அவர் வந்து ஒரு பறையராக பள்ளராக அருந்ததியாக இருக்கக்கூடிய அந்த இணையிழிவு உடனடியாக நீங்கி விடுகிறது. கிறிஸ்தவத்திலே மற்றவற்றிலே அது வந்து இல்லை. அப்ப என்ன, முற்றிலுமாக இந்து மதத்தில் என்னென்ன அடையாளம் இருக்கிறதோ அதற்கு நேரடியான அதற்கு நேர் எதிரான ஒரு தலைகீழான மாற்றங்கிறது இஸ்லாத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம். அதனால இன்னைக்குமே கூட இந்துத்துவவாதிகள் கிறிஸ்தவத்தை விட பௌத்தத்தை விட மற்ற எல்லாத்தையும் விட முஸ்லீம்களை ஏன் எதிரியாக பார்க்கிறார்கள்னா, அவங்களுக்கு வந்து அந்த இந்து மதத்துக்குள்ள அல்லது இந்துத்துவத்துக்குள்ள இஸ்லாத்தை வந்து உள்வாங்கவே முடியல. அவர்களால் வந்து கிறிஸ்தவத்துக்குள்ள ஒரு சாதியத்தை கொண்டு வந்து விட முடிகிறது, பௌத்தத்தை வந்து புத்தரை வந்து மகாவிஷ்ணுடைய அவதாரமாக சொல்லிவிட முடிகிறது, சீக்கியத்தை வந்து கரைத்து விட முடிகிறது. ஆனா இஸ்லாத்தை வந்து ஒண்ணுமே பண்ண முடியல. அதே மாதிரி தான் பெரியாருமே அவங்களால அம்பேத்கர் உள்வாங்க முடியுது, வள்ளலாரை உள்வாங்க முடியுது, நாராயணகுரு உள்வாங்க முடியுது. அப்ப பெரியார் அவங்களால உள்வாங்க முடியல. அப்ப அவங்களுடைய முதன்மை எதிரியாக அவர்கள் வந்து மத அடிப்படையில பார்க்கிறப்ப முஸ்லீம்களை பார்க்கிறார்கள், சித்தாந்த அடிப்படையில பார்க்கிறப்ப அவர்கள் வந்து பெரியார் தான் மிகப்பெரிய எதிரியாக அவர்கள் வந்து இந்துத்துவவாதிகள் வந்து பார்க்கிறார்கள். ரெண்டாவது விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இஸ்லாத்துல நீங்க போனீங்கன்னா இஸ்லாமியர்கள்லாம் ரொம்ப முரட்டுத்தனமானவங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது. இஸ்லாமியர்கள்லாம் ரொம்ப நான் வந்து சொல்வேன் என்று சங்கடப்பட வேண்டாம், முரட்டுத்துழுக்கன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையே பல மொழிகளை சாதி இந்துக்கள் மத்தியில் இருப்பதுங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்ப பெரியார் என்ன சொல்கிறார்னா, ஓ அவங்க முரட்டுத்தனமா, ஏன்னா வாள்முனையில தான் இஸ்லாம் பரப்பப்பட்டதுங்கிற ஒரு பொது புத்தி இருக்கிறது. பெரியார் என்ன சொல்கிறார்னு சொன்னா, இஸ்லாமியர்கள்ட்ட முரட்டுத்தனம் இருக்கிறதுனா கண்டிப்பா வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள் அங்கதான் போகணும். அவன் வேற எந்த மதத்துக்கு போனாலும் இங்க என்ன மாதிரியான அடிமை நிலையில் இருக்கிறார்களோ, அந்த அடிமை மனோபாவத்தில் இருக்கிறார்களோ அதே மாதிரியான மனோபாவம் தான் மற்ற மதத்திலும் தொடரும். கண்டிப்பாக இஸ்லாமியர்களுக்கு போனாலும் அவர்களிடம் ஒரு வீரம் கிடக்கும், இஸ்லாம் தான் உங்களுக்கு வீரம் கொடுக்கும், அதுதான் இஸ்லாம் தான் உங்களுக்கு ஆண்மை கொடுக்கும். இல்லை என்று சொன்னால் 6 கோடி இஸ்லாமியர்களிடம் அப்படியான ஒரு வீரம், அவர் சொல்கிறார் முரட்டுத்தனம் என்று சொல்வது வந்து நம்ம வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னாலும் அந்த ஒரு வீரம் என்பது இஸ்லாமியர்கள் இல்லாமல் போய்விட்டால் 6 கோடி மகமதியர்களும் 6 கோடி மகமதிய தீண்டப்படாதவர்களும் தான் அந்த மதத்தில் இருப்பார்கள். அது இருந்த காரணத்துல தான் அங்க போகக்கூடிய தீண்டப்படாதவர்களும் மகமதியர்களை போல ஒரு வீரம் செறிந்தவர்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையுமே பெரியார் சொல்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அப்ப இஸ்லாத்தினுடைய கொள்கைகளை அவர் பரிசீலிக்கிறப்ப அவர் சொல்கிறார், என்ன சொல்கிறார்னு சொன்னா வந்து இஸ்லாம் அப்படின்னு சொன்னாலே நீங்க வந்து தாடி வைத்திருப்பது, குல்லா வைத்திருப்பது அப்படின்னு மட்டும் நீங்க நினைக்காதீங்க. ஏன் நான் வந்து அவர் தாடி வைத்திருக்கார், குல்லா இதெல்லாம் வந்து அந்த இஸ்லாமியுடைய எல்லா நடைமுறையும் நான் பின்பற்றுவதில்லை, ஆனால் இஸ்லாத்துடைய பல நடைமுறைகளை நான் ஏற்றுக்கொண்டவனாக இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையுமே அவர் சொல்லுகிறார். அதே போல வந்து தொடர்ச்சியாக ஒரு மிலாது நபி விழாக்களில் போகிற பொழுது கூட வந்து ஒருபுறம் இஸ்லாத்தை வந்து பாராட்டுகிறார், அண்ணல் நபிகளை புகழ்ந்தாலும் கூட விமர்சன ரீதியாக இஸ்லாமியர்கள் அன்றைக்கு அந்த காலகட்டத்தில் கடைபிடித்த மூடநம்பிக்கை முறைகளை பற்றியுமே அவர் வந்து விமர்சிக்கிறார். தர்கா வழிபாடு, அல்லாசாமி பண்டிகை, அதே மாதிரி வந்து சந்தனக்கூடு, இந்த மாதிரியான விஷயங்களையுமே அவர் வந்து விமர்சிக்கிறார். நீங்க இந்து மதம் மாதிரியே இந்த மாதிரியான நடைமுறைகள் நீங்க பின்பற்றுகிறீங்கிறார். ஒரு மிலாது நபி விழாவில் கூப்பிடுறாங்க, அந்த மிலாது நபி விழா பேசிட்டு அடுத்த வருஷம் அவர் அங்க கூப்பிடுறாங்க. அப்ப அவர் சொல்கிறாரு, போன முறை வந்து இங்க வந்து இந்த மாதிரியான தர்கா சந்தனக்கூடு எல்லாம் இருந்தது, அதுக்கு இப்ப நான் பார்க்கிறேன் அந்த மாதிரியான விஷயங்கள் இல்லை, அது வந்து பாராட்டக்குரிய ஒன்று அப்படிங்கிற ஒரு விஷயத்தையுமே பெரியார் சொல்லுகிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப தொடர்ச்சியாகவே பார்த்தோம்னு சொன்னா நபிகள் குறித்தும் இஸ்லாமியர்கள் குறித்தும் ரொம்ப ஒரு உடன்பாட்டு ரீதியிலாக அணுகியவராக பெரியார் இருந்தார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். பெரியார் மட்டும் இல்ல, பெரியாருக்கு பின்னால வந்து இப்ப அண்ணாவுமே அதை வந்து பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட 1957 வந்து அவர் 300 மிலாது நபி விழாக்கள்ல கலந்து கொண்டதாக அவர் திராவிட நாடு இதழில் வந்து அவர் குறிப்பிடுகிறார். அதே மாதிரி 1948 நினைக்கிறேன், இதுல வாணியம்பாடியில வந்து சீதக்காதி வள்ளல் சீதக்காதியுடைய ஒரு பிறந்தநாள் விழாவில் அவர் கலந்து கொள்கிறார். அப்ப வந்து அந்த விழாவில் வந்து பேசக்கூடிய ஒருத்தர் வந்து பேசுறப்ப வந்து ஒருத்தர் வந்து இதுல காட்டுல நடுக்காட்டுல போறப்ப அவரை வந்து திருடர்கள் வந்து சூழ்ந்து கொண்டார்கள். திருடர்கள் வந்து அவர்கிட்ட வந்து பணத்தை பிரித்து விட்டார்கள். உடனே வந்து அவர் ஒரு காலத்தில் தானமாக கொடுத்த கைத்தடியும் செருப்பும் வந்து அதுவே வந்து வந்து அவரை வந்து காப்பாற்றியது அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. இது குர்ஆன்ல இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்ப அண்ணா வந்து பக்கத்துல வந்து ஒரு அரபு பேராசிரியர் இருக்கிறார், வந்து முகமது ஹுசேன் நினைக்கிறேன், வந்து அவர்கிட்ட வந்து கேட்கிறாரு, இது சரியாங்கிறப்ப இல்ல இது வந்து ஒரு கட்டுக்கதை, சும்மா ஒரு மூட நம்பிக்கை தாங்கிறப்ப அது கடுமையாக விமர்சித்து பேசுறாரு. ஏன் நீங்க தேவையற்ற ஒரு அற்புதத்தை சுமத்துகிறீர்கள், நபிகள் என்பவர் பகுத்தறிவின் அடிப்படையில் தான் இஸ்லாத்தை போய்தான் நீங்க இப்பெல்லாம் பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையுமே அவர் முன்வைக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆக தொடர்ச்சியாகவே பார்த்தோம்னு சொன்னா வந்து மிலாது நபி, நீங்க அண்ணா வந்து முதன் முதலாக கலைஞர் கருணாநிதியை சந்திப்பதே திருவாரூர்ல ஒரு மிலாது நபி விழாவில தான் போய் முதன் முதலாக அவர் சந்திக்கிறார். அப்ப மிலாது நபி விழாக்களை கொண்டாடுவது என்கிற ஒரு மரபுங்கிறது இங்க தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டது. பெரியாரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து வெறுமனே ஒரு மதமாற்றம் அல்லது இஸ்லாமியர்கள் அல்லது நபிகளை புகழ்வதுங்கிறத தாண்டி முஸ்லீம்களுடைய அரசியல் கோரிக்கையும் ஆதரிக்கக்கூடியவராக அவர் தொடர்ச்சியாக இருந்தார். அது அம்பேத்கராக இருந்தாலும் சரி, முஸ்லீம்களாக இருந்தாலும் சரி, அவருடைய அரசியல் கோரிக்கைகளை தொடர்ச்சியாக ஆதரித்த ஒரு தலைவராக பெரியார் இருந்தார். இப்ப நீங்க அம்பேத்கரை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னு சொன்னா அம்பேத்கருடைய மிக முக்கியமான கோரிக்கைகள்னா ஒண்ணு தாழ்த்தப்பட்டோருக்கான தனி வாக்காளர் தொகுதி, அதே மாதிரி பார்த்தோம்னா மதமாற்றம். இந்த ரெண்டு விஷயத்தையுமே இந்திய அளவில் ஆதரித்த ஒரே தலித் அல்லாத தலைவர் பெரியார் தான். தலித் தலைவர்கள் அதை வந்து கருத்து மாறுபாடு கொண்டிருந்தார்கள். இரட்டைமலை சீனிவாசன் வந்து தனி வாக்காளர் தொகுதியை ஆதரித்தார், ஆனால் மதமாற்றம்ங்கிற கோரிக்கையை அவர் ஆதரிக்கவில்லை. MC ராஜா முற்றிலும் தனி வாக்காளர் தொகுதிக்கு எதிராக இருந்தார். ஆனால் பெரியார் ரெண்டையுமே ஆதரித்த ஒரு தலித் அல்லாத தலைவராக இருந்தார். அதே போல அன்றைக்கு முஸ்லீம்களுக்கு வந்து வகுப்புவாரி பிராந்தியம் வேண்டும், தனி வாக்காளர் தொகுதி வேண்டும், இடஒதுக்கீடு வேண்டுங்கிறப்பையும் பெரியார் ஆதரிக்கிறார். பாகிஸ்தான் கோரிக்கையுமே வந்து பெரியார் வந்து தீவிரமாக அவர் ஆதரிக்கிறார். நீ இப்ப சமீபத்தில் எதிர் வெளியீட்டுல வந்து பிரிவினைக்கு எதிரான முஸ்லீம்கள் அப்படின்னு ஒரு புத்தகம் வந்திருக்கும். அதை படிச்சு பார்த்தீங்கன்னா வட இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய அறிஞர்கள், இஸ்லாமிய சிந்தனையர்கள் எல்லாருமே பாகிஸ்தான் பிரிவினைக்கு எதிரான ஒரு மனநிலையில் இருப்பார்கள். ஏன்னா அவங்களுடைய நியாயங்கள் அடிப்படையில் பார்க்கிறப்ப அங்க வந்து ஒரு இந்தியாவில் இரண்டு தேசங்கள் இருக்கின்றன என்கிற ஒரு விஷயத்தை முதன் முதலாக வைத்ததே இந்துத்துவவாதிகள் பாய் பரமானந்தர் என்பவதான் முன்வைக்கிறார். அதற்கு பிறகு வந்து முஸ்லீம்கள் வந்து பிரிவினைவாதிகள் சொல்லிக்கிட்டே இருந்தப்ப அதை மறுக்க வேண்டிய ஒரு தேவை அப்படிங்கிறது முஸ்லீம்களுக்கு அங்க இருந்தது. தொடர்ச்சியாக வந்து நாங்க வந்து பிரிவினையை ஆதரிக்கவில்லை, ஆதரிக்கவில்லை, நாங்கள் ஒன்றுபட்ட இந்தியாவைத்தான் நாங்கள் ஆதரிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டிய ஒரு தேவை வட இந்தியாவில் அந்த முஸ்லீம்களுக்கு இருந்தது. ஆனா இங்க தமிழ்நாட்டில் பார்த்தோம்னா அந்த ஒரு நிர்பந்தங்கிறது இஸ்லாமியர்களிடம் மீது இல்லை. ஏன்னா இங்க வந்து முஸ்லீம்கள் வந்து இங்க தனிநாடு கோரிக்கை, பாகிஸ்தான் கோரிக்கை ஆதரித்தார்களோ இல்லையோ, பெரியார் அதை ஆதரிக்கிறார். பெரியார் பாகிஸ்தான் கோரிக்கையை ஆதரித்து ஊர்வலம் போகிறார்கள், அதற்கான கூட்டங்கள் நடத்துகிறார்கள். ஒரு கட்டத்தில் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னா, இந்தியாவுக்கு இந்துஸ்தான் என்று பெயரிடுவதை விட திராவிட கொள்கையுடைய பாகிஸ்தான் என்று பெயரிடுங்கள் அப்படிங்கிறார். அரபு மொழியில இஸ்லாம் என்றால் திராவிடம் என்று அர்த்தம். இஸ்லாம் என்றால் நீங்கள் சாந்தி சகோதரத்துவம் என்று நீங்கள் எதையெல்லாம் சொல்கிறீர்களோ அதைத்தான் நான் திராவிடம் என்று சொல்லுகிறேன். எனவே அரபு மொழியில் நீங்கள் இஸ்லாம் என்று சொன்னாலும் திராவிடம் என்று சொன்னாலும் அது ஒன்றுதான். தமிழ்நாட்டிலையுமே கூட தமிழ் இங்க இருக்கக்கூடிய தமிழ் மண்ணிலுமே கூட பார்ப்பனர்கள் இங்க இருக்கக்கூடிய சாதிய முறைகள்லாம் வருவதற்கு முன்பு நபிகள் என்ன சொன்னாரோ அது மாதிரியான நிலைமை தான் இங்கே வந்து நிலவியது. சாதி பேதமற்ற ஒரு சமத்துவ நிலை தான் நிலவியது. அதனால் இஸ்லாம் என்பது எங்களுக்கு புதியது அல்ல, எங்களுக்கு அதுக்கு முன்னாலேயே பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பே இங்கே இருந்த ஒரு சிந்தனை முறைதான் என்பதுதான் பெரியாருடைய சிந்தனையாக இருந்தது. ஆனால் ஏதோ ஒரு காலகட்டத்தில் இந்த மிலாது நபி விழாக்கள் கொண்டாடப்படுவது அப்படிங்கிறது, மற்ற அமைப்புகள் கலந்து கொள்வதுங்கிறது ஒரு வகையில் வந்து குறைந்து, அதுக்கப்புறம் பார்த்தோம்னு சொன்னா வந்து இப்ப இப்தார் நோன்பு துறப்பு விழாக்கள் மட்டுமே தொடர்ச்சியாக நடத்தப்படுவது, அதுல எல்லா கட்சி தலைவர்களுமே கலந்து கொள்வதுங்கிறது ஒரு மரபாக தமிழ்நாட்டில் இருப்பதை நம்ம பார்க்கிறோம். அது குறித்து கூட தொடர்ச்சியாக கேள்வி வரும், தீபாவளிக்கு வர சொல்ல மாட்டேங்கிறாங்க, நோன்பு கஞ்சிக்கு மட்டும் குடிக்க போறாங்கிற அந்த மாதிரியான கேள்விகள் எல்லாம் கூட வரும். ஆனால் மிலாது நபி விழாக்களையுமே நாம் மீண்டும் மீண்டும் நடத்த வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. நாங்கள் வந்து என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்ல பார்த்தோம்னா வந்து இப்போ நான் திண்டுக்கல்ல வந்து நான் பிறந்த தெருவை சுத்தி மூணுமே முஸ்லீம் தெருக்கள் தான், பெங்களூர், முகமதியாபுரம், மக்கான் தெரு அப்படிங்கிறது. அப்போ வந்து தொடர்ச்சியாகவே இஸ்லாமியரோட தான் அவங்க சேர்ந்து வாழ்ந்தோம், வளர்ந்தோம். அப்புறம் வந்து ஒரு கட்டகட்டத்தெல்லாம் வந்து எங்க வீட்டில் வந்து எங்க அப்பாவுக்கு பெரிய அளவில் ஒரு 6 மாசம் வேலை இருக்கும், வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இரவு உணவு என்பது ரம்ஜான் காலங்களில் வந்து நோன்பு கஞ்சியாகத்தான் இருந்தது வந்து. அப்போ வந்து சாதனா அப்படிங்கிறவங்க முகமது அலி அப்படிங்கிற ஒருத்தர் இருந்தார் வந்து பெரியமேட்டில் வந்து தோல் ஷாப் வச்சிருந்தாரு. அவங்களுடைய குடும்பம்ங்கிறது எங்களுக்கான ஒரு பாதுகாப்பான ஒரு பொருளாதார ரீதியான பாதுகாப்பான குடும்பமாக இருந்தது. அவங்களுடைய மூத்த பையன் வந்து திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய ஒரு கோயிலில் ஒரு யானை பாகனாக இருந்தார். அப்போ அவர் சொத்து பிரிக்கிறப்ப எனக்கு சொத்தெல்லாம் வேணாம், எனக்கு ஒரு யானை வாங்கித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு யானை பாகனாக இருந்தார். நான் அதை அடிப்படையாக வைத்து விகடனில் ஒரு கதை கூட எழுதிருப்பேன், நசீரன் அப்படிங்கிற ஒரு கதை கூட எழுதியிருப்பேன் வந்து. இப்போ நான் வந்து கல்லூரி முடித்து கல்லூரி காலகட்டத்தில் திராவிடர் காலத்தில் வந்து பின்னால பெரியார் திராவிடர் காலத்துல இருந்து பின்னால சுயமரியாதை இயக்கங்கிற அமைப்பு வந்து நானும் பேராசிரியர் ராமாக்ஸ், கருப்பு பிரதி நீலகண்டன் போன்றவர்களாம் இணைந்து நடத்திய பொழுது மார்க்ஸ் இங்கே வந்து தொடர்ச்சியாக வந்து ஒரு 2 ஆண்டுகளோ 3 ஆண்டுகளோ மிலாது நபி விழாக்களை நடத்தினார். தமிழருவி மணியிலிருந்து பீட்டர் அல்போன்ஸ் வரை பலருமே கலந்து கொண்டிருந்தார்கள். பிறகு அதுவுமே தடைப்பட்டு போனது. இன்னும் தொடர்ச்சியாக வந்து இதை வந்து பண்பாட்டு ரீதியிலாக தொடர்ச்சியாக இஸ்லாமியர்கள் என்பவர்கள் முற்போக்கு சிந்தனை மரபுகளோடு இணைந்து பயணிக்கக்கூடியவராக இருக்கிறார்கள். இப்ப ஒரு குறிப்பா வந்து எனக்கு தோன்றிய ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப நிறைய வந்து இப்ப தமிழ் தேசியவாதிகளே கூட இஸ்லாத்துல வந்து ஒரு அரபு சொற்கள் தான் இருக்கிறது மாதிரியான விமர்சனங்களாக கூட முன்வைக்கிறார்கள். ஆனால் இங்க விரதம் அப்படிங்கிற ஒரு மரபு தான் இதுவரைக்கும் இந்துக்களிடம் இருக்கிறது. நோன்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இஸ்லாமியர்கள் மத்தியில் தான் இருப்பது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்படி நிறைய இப்ப நீங்க வந்து கிறிஸ்தவத்துல பாத்தீங்கன்னா இயேசுடைய சீடர்கள் இருக்கிறார்கள், புத்தர்ல சீடர்கள் இருக்கிறார்கள். ஆனா நபிக்கு மட்டும் தான் இங்க தோழர்கள் இருக்கிறார்கள் பார்க்கணும். நபி தோழர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மரபுங்கிறது இங்க இருக்கிறது. ஆக மொத்தம் இங்கே வந்து ஒரு முற்போக்கு சிந்தனை மரபோடு தொடர்ந்து இணைந்து பயணிப்பவர்களாக, சக பயணிகளாக இஸ்லாமியர்கள் எப்போதுமே இருக்கிறார்கள். அதே போல இஸ்லாமியர்களோடு இணைந்து பயணிக்கக்கூடிய ஒரு முற்போக்கு சிந்தனை மரபுங்கிறது இன்னமுமே நம்மிடம் இருக்கிறது. அது இன்னமும் நாம் நீட்டித்துக் கொள்ள வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. அது கண்டிப்பாக இந்த ஆண்டுடைய மிலாது நபி விழா நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தியாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்த நண்பர்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றிகளை சொல்லிக் கொள்கிறேன். நன்றி.